அன்பார்ந்த SakthiMadhatv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் புகழ்ச்சியும் பெருமையும் என்றென்றும் பெற தகுதி பெற்றது. ஆமேன், அல்லேலூயா. ஆண்டவருடைய ஆவி என்மேலே உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஆமேன், அல்லேலூயா. அம்மா மரியே வாழ்க. ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னை மரியே, உண்மையாகவே நான் உம்மை அன்பு செய்கின்றேன். இறையேசுவில் பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவர் நமக்கு அமைதி அருள்பவராக இருக்கின்றார். நமது குடும்பத்திற்கும் நமது தனிப்பட்ட வாழ்விற்கும் நமது தெருவிற்கும் நமது ஊருக்கும் நமது பங்கிற்கும் நமது நாட்டிற்கும் அகில உலகத்திற்கும் அமைதி அருள்பவர் இயேசு ஆண்டவர்தான். எவனொருவன் எவளொருத்தி வாழ்க்கையில் சிக்கலைகள் பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது இயேசுவை அணுகிச் செல்கிறார்களோ அவர்கள் அமைதியை பெற்றுக்கொள்வது உறுதி திண்ணம். அன்பார்ந்தவர்களே, நான்கு நாள் ஒரு பங்கிலே தியானம் நடத்துவதற்காக ஒரு அருள் தந்தை அவர்கள் பங்குக்கு சென்றிருந்தார்கள். அங்குள்ள பங்கு தந்தை அவர்கள் பிரசங்கம் பண்ணுவதற்காக தியானம் நடத்துவதற்காக வந்திருந்த அருள் தந்தையை பார்த்து, சாமி, நீங்கள் இந்த குடும்பத்திற்கு சென்று ஜெபியுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். குருவானவரும் பங்கு தந்தை சொன்ன அந்த குடும்பத்திற்கு ஜெபிப்பதற்காக செல்லுகிறார். ஏனென்றால் அந்த குடும்பத்தினர் மிகுந்த வேதனையோடும் சண்டையோடும் குழப்பத்தோடும் இருக்கின்றார்கள், நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார்கள். அந்த வீட்டிற்கு சென்ற குருவானவர் மூவரையும் வைத்து முதலிலே பேச ஆரம்பிக்கிறார். முதலில் மனைவியிடம் பேச ஆரம்பிக்கிறார். அந்த வேளையிலே மனைவி சொல்லுகிறார், பாருங்க சாமி, என் கணவர் ரொம்ப மோசமானவர் சாமி, குடிகாரன் சாமி, நல்ல தகப்பன்னு சொல்ல முடியாது பிள்ளைக்கு, எனக்கு நல்ல கணவன் சொல்ல முடியாது, சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் வீணா செலவழிக்கிறாரு, பொறுப்பற்றவரா இருக்கிறாரு, எங்கூட சண்டை போடுறாரு, பிள்ளைகளோடையும் சண்டை போடுறாரு. ஒருவேளை இவர் வீட்டுல இல்லாம இருந்தா இவர் வீட்டுல இல்லாம இருந்தா எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும் சாமி என்று மனைவி கணவனை பற்றி பங்கு தந்தையிடம் சொல்லுகிறார். இந்த absence of my husband my family will be happy என சொல்லுகிறார். அடுத்து குருவானவர் கணவனிடம் பேசுகிறார். கணவன் சொல்லுகிறார், பார்த்தீங்களா சாமி, உங்க முன்னாடியே என் மனைவி என்னை அவமானப்படுத்துறா சாமி, அவர் சேட்டர் பாக்ஸ் சாமி, வாயாடி சாமி, இல்லாத பொல்லாதையிலும் உங்கள்கிட்ட சொன்னதை விட அதிக மடங்கு எல்லார்ட்டையுமே சொல்லி என் பேரை கேவலப்படுத்துறா சாமி, நான் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல சாமி, ஏன் மனைவி வீட்டுல இல்லாம இருந்தாதான், எங்கிட்டாவது போனாதான், என் மனைவி வீட்டிலேயே இல்லாம இருந்தாதான் இந்த குடும்பம் மகிழ்ச்சியா சமாதானமா நிம்மதியா இருக்கும் சாமி என்று கணவன் மனைவியை பற்றி அருள் தந்தையிடம் குருவானவரிடம் சொல்லுகிறார். அடுத்தபடியா குருவானவர் அங்கு இருக்கின்ற ரெண்டு பிள்ளைகளிடமும் போய் பேச ஆரம்பிக்கிறார். பிள்ளைகளே, பாப்பா நீங்க எப்படி இருக்கீங்க, தம்பி தங்கைகளே நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கிறார். அப்ப அந்த ரெண்டு பிள்ளைகளும் சொல்லுகிறார்கள், எங்க அப்பா அம்மா பொழுதனைக்கும் சண்டை ஓட்டே இருக்காங்க, வீட்டுல எங்களுக்கு நிம்மதியா இருக்க முடியல, அமைதியா இருக்க முடியல, ஒழுங்கா பாடங்களை படிக்க முடியல, எங்க எதிர்காலம் இப்படியே போனா குட்டிச்சோரா போயிரும், எங்க அப்பாவை ஆண்களுடைய முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி வைங்க, எங்க அம்மாவை பெண்களுடைய முதியோர் இல்லத்துக்கு அனுப்பி வைங்க, இந்த ரெண்டு பேரும் எங்க அப்பாவும் அம்மாவும் வீட்டுல இல்லாம இருந்தாதான் எங்க குடும்பம் அமைதியா இருக்கும், நாங்க பிள்ளைங்க சந்தோஷமா நிம்மதியா அமைதியா இருப்போம், பிளீஸ் ஃபாதர் அதை உடனே செய்யுங்க என்று பிள்ளைகள் சொல்கிறார்கள். இப்படி மூன்று பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குருவானவர் எல்லாரையும் ஒன்றாக கூப்பிட்டு ஜெபிப்போம், கடவுளுடைய திட்டம் என்ன என்று பார்ப்போம் என்று ஜெபிக்கிறார்கள். குரு அவர்களுக்காக ஜெபிக்கிறார், எல்லாரும் கூடி ஜெபிக்கிறார்கள். ஜெபிக்கின்ற பொழுதே அருள் தந்தை அவர்களுக்கு அருமையான ஒரு வார்த்தையை கடவுள் கொடுக்கிறார். எபேசியர் ரெண்டு பதினாலு, கிறிஸ்துவே உங்களுக்கு அமைதி அருள்பவர், அவரே உங்களுக்கு அமைதி அருள்பவர் என்கின்ற வசனத்தை கடவுள் அந்த அருள் தந்தைக்கு காட்டுகிறார். அவரும் பைபிளை எடுத்து இந்த வசனத்தை படித்து பொதுவாக சொல்லுகிறார், இப்ப குடும்பத்துல யார் இல்லாம போனா அமைதியா இருக்க மாட்டீங்க, உங்க குடும்பத்துல கடவுள் இல்லை, இயேசு இல்லை, இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் ஒய்ஃப் வீட்டில் அமைதி இருக்காது, இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் ஹஸ்பண்ட் வீட்டில் நிம்மதி இருக்காது, இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் பேரண்ட்ஸ் இந்த குடும்பத்தில் அமைதி பெற்று கொள்ள போவது கிடையாது. ஆனா இங்க இப்ப என்ன இருக்குன்னா ஆப்சன்ஸ் ஆஃப் கிரைஸ்ட், இயேசு இல்லாமல் இருக்கிறார். அதுதான் வீட்டில் இருக்கிற குழப்பத்துக்கும் பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிறது. எனவே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து குடும்ப ஜெபத்தை ஜெபிக்க ஆரம்பியுங்கள், விவிலியம் வாசிக்க ஆரம்பியுங்கள், ஜெபமாலை சொல்ல ஆரம்பியுங்கள் என்று சொல்லிவிட்டு அப்படியே அவர்களோடு இணைந்து குருவானவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். வந்திருந்த குருவானவரிடமே அவர்கள் நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனத்தை செய்து கொண்டு இயேசு ஆண்டவரை தங்களுக்குள்ளாக வரவேற்கின்றார்கள். அந்த நிமிடமே அவர் வாழ்க்கைக்குள்ளாக இருந்த அந்த ஒருவரை புரிந்து கொள்ளாத குழப்பமானது தீருகிறது. அவருடைய குழப்பத்தை கொண்டு வந்த, சந்தேகத்தை கொண்டு வந்த, வேதனையை கொண்டு வந்த தீய சக்தியானவன் நிர்மூலமாக்கப்படுகின்றான். ஜெபித்த பிற்பாடு குருவானவர் அவர்களை பார்த்து சொல்லச் சொல்கிறார், இயேசுவே என் அமைதி, இயேசுவே என் அமைதி என சொல்லச் சொல்கிறார். அவர்களும் ஒன்றாக இணைந்து இயேசுவே என் அமைதி, இயேசுவே என் அமைதி என சொல்கிறார்கள். மீண்டும் அவர்களை பார்த்து சொல்லச் சொல்கிறார். எபேசியர் ரெண்டு பதினாலு சொல்லப்பட்டதை போல இயேசுவே நமக்கு அமைதி அருள்பவர், இயேசுவே நமக்கு அமைதி அருள்பவர் சொல்ல சொல்கிறார். இந்த வார்த்தையை உச்சரிக்கிறார்கள். குருவன் ஜெபித்து விட்டு போகிறார். அந்த நிமிடத்திலிருந்து இனம் புரியாத பரலோக சமாதானமும் தெய்வீக நிம்மதியும் அவர்களது உள்ளத்தையும் இல்லத்தையும் நிரப்புகின்றது. நாமும் இப்பொழுது கூட இயேசுவே என் அமைதி, இயேசு ஆண்டவரே நமக்கு அமைதி அருள்பவர் என்கின்ற வார்த்தையை நாம் இணைந்து சொல்லுவோமா? எல்லாரும் ஒன்றாக இணைந்து அப்படியே விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை சொல்லுகிற பொழுதே இயேசு எனக்கு அமைதி அருளுகிறார் என்று நம்பிக்கையோடு அந்த அமைதியை பெற்றுக்கொண்டு உடனே அனுபவித்துக் கொண்டு எல்லாம் சத்தமா ஒரு மூன்று முறை இயேசுவே என் அமைதி என சொல்லுவோம். இயேசுவே என் அமைதி, இயேசுவே என் அமைதி, இயேசுவே என் அமைதி. அன்பார்ந்தவர்களே, இயேசு ஆண்டவர் தான் நம்ம எல்லாத்துக்குமே அமைதியை கொடுப்பவர். யோவான் நற்செய்தி பதினாலு இருபத்தி ஏழுல வாசிக்கிறோம். நான் உங்களுக்கு அமைதியை விட்டு செல்கிறேன், நான் கொடுக்கின்ற அமைதி உலகம் தரும் அமைதியை போன்றதல்ல என்று நம்மிடமிருந்து பறிக்க முடியாத, யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாத அமைதியை இயேசு ஆண்டவர் கொடுத்து விட்டார். தமது இறப்பினால் கொடுத்து விட்டார். இதைத்தான் எபேசியர் ரெண்டு பதினாறு வாசிக்கிறோம். இயேசுவே நமக்கு அமைதி அருள்பவர் என்று. எனவே இயேசு கொடுக்கின்ற நிறைவான அமைதியை, மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டே எபேசியர் ரெண்டு பதினாலு சொல்லுவதைப் போல இயேசுவே எனக்கு அமைதி அருள்பவர் என மூன்று முறை சத்தமாக சொல்லுவோம். இயேசுவே எனக்கு அமைதி அருள்பவர், இயேசுவே எனக்கு அமைதி அருள்பவர், இயேசுவே எனக்கு அமைதி அருள்பவர். இயேசு கிறிஸ்து அளிக்கின்ற நிறைவான அமைதி, பரலோக சமாதானம், தெய்வீக நிம்மதி உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் இப்பொழுதும் எப்பொழுதும் குடிகொள்ள உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்த சக்தி மாதா தொலைக்காட்சி நேயர்களே, நீங்கள் தொடர்ந்து இயேசுவே என் அமைதி என சொல்லிக்கொண்டே இருங்கள். அடிக்கொரு முறை சொல்லிக் கொண்டிருங்கள். இயேசு ஆண்டவர் தருகின்ற அமைதியை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த செய்தியை நீங்கள் கேளுங்கள். இந்த சக்தி மாதா தொலைக்காட்சி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிறருக்கும் இதை ஷேர் பண்ணி அவர்களை பார்க்கும்படி செய்யுங்கள். நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய் ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.